மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
தனிப்பெரும்பான்மை காமிச்சு நாங்க மட்டும் தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் இப்ப வரைக்கும் வந்து அது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணாம தான் மூவ் ஆன் ஆயிட்டு இருக்காரு. ஸோ அமித்ஷா வந்து ஒரு 1க்கு 3 வாட்டி தெளிவா ஒரு நியூஸ் நிறைய சேனல்ஸ்க்கு இன்டர்வியூஸ், பேட்டிஸ் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு கொடுக்கறதாகட்டும் எல்லாத்துலயும் உறுதிப்பட அவர் சொல்ற ஒரு விஷயம் இது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறாரு. பட் எடப்பாடியார் நாங்க என்ன, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு, ஏமாளி மாதிரி இருக்கா, முட்டாள் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி அவரு பயங்கரமான குரல் கொடுக்க நாங்க யாரையும் ஏமாத்தவும் மாட்டோம், எங்களுடைய கட்சி ஏமாறவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் தக் ரிப்ளை கொடுத்துட்டு இருந்தாங்க. சோ இப்போதைக்கு அமித்ஷா சொல்றது மட்டும்தான் எங்களுடைய வேத வாக்கு, அவர் என்ன சொல்றாரோ அதை தூக்கி பிடிக்க வேண்டியது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி தொண்டர்களா சேர்ந்து அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தை தூக்கி நிறுத்திட்டு இருக்காரு. பட் இவங்க ஸ்டாண்ட் பையா கிடையாது அப்படிங்கிறாங்க. அண்ட் ரீசெண்டா ஒரு மேடையில நான் என்ன வந்து எல்லாரும் சொல்றாங்க அதிமுகவை பாஜக விழுங்கிடும் அப்படின்னு சொல்லி, நான் என்ன புழுவா அவங்க வந்து என்ன முழுங்குறதுக்கு, மீனா இருந்து முழுங்குறதுக்கு அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர் சொல்றாரு. பட் அட் காஸ்ட் இப்போ இது வந்து எந்த நிலைமையில போகும் அப்படிங்கிறது தான் தெரியல. பட் இதற்கான ஒரு பிக்கெஸ்ட் பிளானா அமித்ஷா செம்ம ஸ்கெட்ச் போட்டு இப்போ இவருக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் வைக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு டாக்கா டெல்லி வட்டாரம் சொல்லுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2026 சட்டசபை தேர்தல் வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுகவுக்கு இப்போ இருக்கு. அவங்க ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற மிகப்பெரிய வலுக்கட்டாயத்துல அவங்க இருக்காங்க இல்லையா? இல்லைன்னா எடப்பாடியாருடைய ஃபயர்ஸ், அவருடைய பொட்டன்ஷியல் அப்படிங்கிறது கொஞ்சம் படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு 10 ஆண்டு காலம் கேப் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு கேப்பா இருக்கும். ஸோ அதனால இப்போ அவர் ஜெயிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறது மிக அதிக அளவுல இருக்கு. ஸோ தனிச்சு இப்போ நின்று அவரால் முடியுமா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் சந்தேகம். கூட்டணி ஆட்சிகள், கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறது மிக முக்கியமா அவருக்கு தேவைப்படுது. ஸோ அந்த வகையில 160ல இருந்து 170 தொகுதிகளுக்கு மேல அவர் போட்டியிட்டாரு அப்படின்னா மொத்தம் 118 தொகுதிகள்ல வெற்றி பெற்று அவர் பெரும்பான்மை காமிச்சு ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய பிளான். பட் இப்போ அமித்ஷா சொல்ற பிளான் என்ன அப்படின்னா 120ல இருந்து 135 தொகுதிகள் மட்டும்தான் அவருக்கு கொடுக்கணும். ஸோ இதுல வந்து அவர் பெரும்பான்மை காமிச்சு அதுல ஹையஸ்ட் ரேட்டிங் அப்படின்னு சொல்லலாம் அவர் வந்து ஜெயிச்சு திரும்பவும் வந்து அவர் மட்டுமே சிஎம்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. மீதம் இருக்கிற ஒரு 100 தொகுதிகள்ல கூட்டணி கட்சிகளுக்கு போட்டியிடுறதுக்காக அவங்க அவங்களுக்கும் ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா பெரும்பான்மை கன்ஃபார்மா வந்து டவுன் ஆகும். ஸோ இவங்களுக்கான லீடிங்க்கு நீ இருந்துக்கோ, அண்ட் இவங்களுக்கான லீடிங்க்கு இவங்க எந்த கட்சி சூப்பரா வராங்களோ அவங்க வந்து துணை முதலமைச்சரா இருந்துக்கட்டும் அப்படிங்கிறது தான் இவருடைய ஸ்ட்ராட்டஜியா மோஸ்ட்லி இருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி உண்மையாவே இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா அதிமுகவுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும், எடப்பாடியார் இன்னும் எந்த அளவு ஃபைட் பண்ணி அதை மீட்டு வாங்குவார் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயம் பத்தி அப்படிங்கறத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.